சுவாமி சரணம், சுவாமி சரணமையப்பா. பெரிய பாதையில் வரும் பக்தர்களுக்கு சில கட்டுப்பாடுகள் போட்டிருக்காங்க தேவசம் போர்டு. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா, பெரிய பாதையில் வரும் பக்தர்கள் காலையில் 7 மணிலேருந்து மாலை 3 மணிக்குள்ளே ஏறணும்னு டைம் கொடுத்துருக்காங்க. எந்தெந்த ஸ்பாட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா, அழுதாமலையில் காலம் 7 மணிலேருந்து மாலை 3 மணி வரைக்கும் தான் அனுமதி. அதே போல் முக்குழியிலையும் காலம் 7 மணிலேருந்து மாலை 3 மணி வரை தான் அனுமதி. புதுச்சேரியிலும் காலம் 7 மணிலேருந்து மாலை 3 மணி வரை. கரிமலையிலையும் காலம் 7 மணிலேருந்து மாலை 3 மணி வரை. ஆனால் பெரியானை வட்டத்தில் மட்டும் காலம் 7 மணிலேருந்து சாயங்காலம் 5 மணி வரைக்கும் மலை ஏறிக்கலாம். இனி வர காலங்களில் கூட்டம் அதிகமாக இருக்கும், அதனால இந்த கட்டுப்பாடு போட்டிருக்காங்க. இந்த தகவலை எல்லாத்தையும் ஷேர் பண்ணுங்கள். ஒரு முக்கியமான விஷயம் அது என்ன பார்த்தீங்கன்னா, மரக்குட்டாவுக்கும் சன்னிதானத்துக்கும் நடுவில் அவசர மருத்துவமனை அமைச்சிருக்காங்க. உங்களுக்கு யாருக்காச்சும் அந்த இடத்துல ஆபத்துனாச்சுன்னா நீங்கள் ஃபாஸ்ட்டாக போய் அந்த இடத்துல போய் அட்மிட் பண்ணிக்கலாம். அதே போல் ஆரன்முளா பார்த்தசாரதி கோயிலேருந்து இன்னைக்கு தங்க அங்கி பூஜை அங்கெல்லாம் முடிச்சுட்டு நம்ம தர்மசாஸ்தா சபரிமலை கொண்டு வர போகிறாங்க. எப்போ கோயிலுக்கு வரும் பார்த்தீங்கன்னா 26ஆம் தேதி சபரிமலைக்கு வரும். அதை பற்றி தொடர்ந்து பல விஷயங்களை தெரிஞ்சுக்கொள்ள நம்ம சேனலை ஃபாலோ பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். சுவாமி சரணம், சுவாமி சரணம் ஐயப்பா.